Pandian Store சீரியலில் நம்ம பழனி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு, அதாவது raajiயோட வீட்டுக்கு போகிறாப்புல. ஸோ அங்கே போயிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து அவங்க ரெண்டு அண்ணிங்களும் வந்து நம்ம பழனி கிட்ட பேசுகிறாங்க. ஸோ நம்ம raajiயோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனிக்கிட்ட raaji எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பழனிக்கு என்னது நீங்களா கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பெத்த புள்ள இல்லையா, ஸோ அதனால் வந்து எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நீங்கள் வேற எங்கேயாச்சும் பொண்ணை கொடுத்துருந்தாலும் இந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. அக்கா அதாவது வந்து பார்த்திங்கன்னா கோமதி வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஸோ பாண்டியன் மாமா கூட வந்து பார்த்திங்கன்னா raajiயை எதுவுமே சொல்கிறதில்ல, kathir மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கோவம், raajiயெல்லாம் நல்லபடியாக தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ raajiயை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே தான் raajiயோட அம்மாவுக்கு ரொம்பவுமே சந்தோஷம். ஸோ வழக்கம் போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட உக்காந்துருக்குறாங்க. அப்போ எப்பயும் போல் கலகலப்பாக நக்கலாக பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு raajiயை கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா kathir பக்கத்தில் உட்கார வச்சிட்றாங்க. கதிருக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, வேறு வழி இல்லை இல்லையா. ஸோ எல்லாம் கலகலப்பாக பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு பார்க்குறத பற்றி தான் வழக்கம் போல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பழனி இருந்தாவே அந்த இடத்துல கலகலப்பாக இருக்கும் இல்லையா. ஸோ சரவணனுக்கு பொண்ணு பார்க்குறீங்களே, அவனை விட மூத்தவனா எனக்கு ஒரு பொண்ணை பார்க்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைய ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செந்திலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீனா மேலே கோவத்தில் இருக்கிறாரு. ஸோ எதுக்கு காரணம், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா மீனா தானே அந்த பொண்ணை பார்த்தது, இப்போ கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால் செந்தில் மீனா மேலே தேவையில்லாமல் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாண்டியனுக்கு வந்து சரவணனுக்கு கல்யாணம் ஆகலையே அப்படின்னு அந்த கவலையிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இன்னைக்கு இது தாங்க நடந்திருக்கு, பெருசாக எதுவும் நடக்கலை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.